முருகாசரணம். மயிலும் மயிலும் சேவலும் துணை. இன்று திரிபுர மதனை எனும் மருதமலை திருப்புகழ் இடம்பெறுகிறது.
கோவையிலிருந்து பனிரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள மருதமலை ஆண்டவர் திருக்கோயில் பிரசித்தி பெற்றது. இம்மலைக்கு அருகிலுள்ள வெள்ளியங்கிரியை சிவன் உருவாகவும், நீலிமலையை அம்மை உருவாகவும், மருதமலை முருகன் உருவாகவும் மூன்றையும் சேர்த்து சோமஸ்கந்த மூர்த்தமாக பேரூர் புராணம் போற்றுகிறது. அவனி முழுதும் உடையோனே என்ற வரியில் அணி செய்யும் மருதமலையோனே என்றும் பாடம் உள்ளதை தணிகைமணி அவர்கள் குறிப்பிடுகிறார். எனவே இந்த பாடலை மருதமலை தல பாடலாக கொண்டிருக்கிறோம்.
சிவகுமாரனே, கணபதிக்கு பின் வருபவனே, திருமாலின் மருகனே என்று போற்றும் அருணகிரியார் ஆறுமுகம் உடைய வடிவேலா என்கிறார். ஆறு திருமுகங்கள் உடைய வடிவேலனே என்று கொள்கிறோம். ஆறு முகங்கள் உடைய வடிவேல் என்றும் பொருள் கொள்ளலாம். வேலுக்கும் ஆறு முகங்கள் உண்டு என்பதை கந்தபுராண செயல் கூறுகிறது. ஒளியின் சீரால் ஆறு முகம் படைத்த பண்பால் எந்தை கண்ணின் நின்றும் வந்த இயற்கையால் சக்தி எனும் பேர். ஆறு முகங்கள் உடைய வேல் என்று பொருள் கொள்கிறோம். பாடலையும் பொருளையும் கேட்டு இறுதியில் சிவனே சிவன்பா பாடல்கள் விளக்கத்தை பார்த்து பதிவை நிறைவு செய்வோம். முருகாசரணம்.
திரிபுரமதனை ஒரு நொடியதனில் எரி செய்தருளிய சிவன் வாழ்வே.
திரிபுரமதனை ஒரு நொடியதனில் எரி செய்தருளிய சிவன் வாழ்வே.
சினமுடைய சுர மனமது வெறுவ மயிலது முழுகே விடுவோனே.
சினமுடைய சுர மனமது வெறுவ மயிலது முழுகே விடுவோனே.
பருவரையதனை உருவிட எரியும் அருமுகமுடைய வடிவேலா.
பருவரையதனை உருவிட எரியும் அருமுகமுடைய வடிவேலா.
பசலையுடனையும் இளமுறை மகளை மதமிடு பகழி தொடலாமோ.
பசலையுடனையும் இளமுறை மகளை மதமிடு பகழி தொடலாமோ.
கருத்திருமுகமும் இடமுடை வயிறும் உடையவர் பிறகு வருவோனே.
கருத்திருமுகமும் இடமுடை வயிறும் உடையவர் பிறகு வருவோனே.
கனதனமுடைய புரவத மகளை கருணையோடனையும் மணிமார்பா.
கனதனமுடைய குரவத மகளை கருணையுடனையும் மணிமார்பா.
அரவணை துயிலும் அரி திருமருக அவனியும் முழுதும் உடையோனே.
அரவணை துயிலும் அரி திருமருக அவனியும் முழுதும் உடையோனே.
அடியவர் வினையும் அமரர்கள் துயரும் அற அருளுதவும் பெருமாளே.
அடியவர் வினையும் அமரர்கள் துயரும் அற அருளுதவும் பெருமாளே.
பாசலையொடனையும் இளமுலை மகளை மதன் விடு பகழி தொடலாமோ.
பசலையுடனையும் இளமுலை மகளை மதன் விடு பகழி தொடலாமோ.
அடியவர் வினையும் அமரர்கள் துயரும் அற அருளுதவும் பெருமாளே.
அடியவர் வினையும் அமரர்கள் துயரும் அற அருளுதவும் பெருமாளே.
திரிபுரம் அதனை ஒரு நொடி அதனில் எரி செய்து அருளிய சிவன் வாழ்வே. திரிபுரங்களை அல்லது திரிபுரம் மதனை, திரிபுரத்தையும் மன்மதனையும் ஒரு நொடிப்பொழுதிலே எரித்தருளிய சிவனது செல்வமே. சினமுடை அசுரர் மனமது வெறுவ மயிலது முடுகி விடுவோனே. கோபம் நிறைந்த அசுரர்களின் மனம் அச்சம் உற மயிலை முடுகிச் செலுத்துபவனே. பருவரை அதனை உருவிட எரியும் அறுமுகம் உடைய வடிவேலா. பெரிய கிரௌஞ்சமலையில் ஊடுருவும்படி செலுத்தின கூரிய வேலவனே, ஆறு திருமுகங்களை உடைய வடிவேலனே, பசலையோடு அணையும் இளமுலை மகளை மதன் விடு பகழி தொடலாமோ? காம நோயால் உண்டாகும் நிறைவேற்றுமையுடன் உன்னை அணைக்கின்ற என் மகளை மன்மதன் செலுத்தும் பாணங்கள் தொட்டு நலிவு செய்யலாமா? நலிவு செய்தல் கூடாது, நீ அவளை விட்டு பிரியலாகாது என்றபடி. கரி திரு முகமும் இடமுடை வயிறும் உடையவர் பிறகு வருவோனே. யானையின் அழகிய முகமும் விஷாலமான பெரிய வயிறும் உடைய கணபதியின் பின்பு தோன்றினவனே தம்பியே.
கனதனம் உடைய குறவர்தம் மகளை கருணையோடு அணையும் மணிமார்பா. கனத்த கொங்கைகளை உடைய குறவர் மகள் வள்ளியை கருணையுடன் அணைந்த அழகிய திருமார்பனே, அரவணை துயிலும் அரிதிரு மருக அவனியும் முழுதும் உடையோனே, பாம்பனையில் துயிலுகின்ற திருமாலின் திருமருமகனே, உலகெல்லாம் உடையவனே, அடியவர் வினையும் அமரர்கள் துயரும் அற அருளுதவும் பெருமாளே. அடியார்களின் வினைகளும் தேவர்களின் துயரமும் ஒழியும்படி அருள்பாலித்த பெருமாளே, மகளை மதன் வீடு பகழி தொடலாமோ?
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. வள்ளல் பெருமானின் சிவநேசவெண்பா பாடல் இருபத்தி ஒன்பது. மான்றாம் உலக வழக்கின் படி மதித்து மூன்றா பகிர்ந்தே முடைநார ஊன்றா மலக்கூடை ஏற்றுகினும் மாணாதே தென்பால் தலக்கூடல் தாழா தலை. தென் திசையில் உள்ள தலமாகிய மதுரை எம்பதியை வணங்காத தலை மயக்கத்தை உடைய உலக வழக்கின்படி மூன்றாக பகுத்து முடை நாறுகின்ற மலம் நிறைந்த கூடையை நன்கு ஊன்றும்படி தலையிலே ஏற்றினாலும் ஒவ்வாதாகும். தென்னாட்டு மதுரை நகரை தென்பால் தலக்கூடல் என்று சிறப்பிக்கிறார். மதுரை நகருக்கு கூடல் என்பதும் ஒரு பெயர். கூடலை வணங்குதலாவது கூடல் நகரத்து கோயில் கொண்டருளும் சொக்கநாதன் திருவடியை வணங்குவதாகும். மான்ற என்றால் மால் எனும் சொல்லடியாக வந்த பெயரச்சு வினை. மாலுதல் என்றால் மயங்குதல். மாலும் என் நெஞ்சு என்பது ஒரு குறள். தலையை மூன்றாக வகுத்து சீவுதல் தெளிவில்லாத மக்கள் செயல். அதனை மான்றாம் உலக வழக்கு என்று கூறுகிறார். மிகு சினத்தால் மயங்கியோர் தலையை மூன்றாக பகிர்ந்து மொட்டையடிப்பேன் என வழங்குவது உண்மையின் உலக வழக்கின்படி மதித்து மூன்றாக பகிர்ந்து என மொழிகின்றார். தீநாற்றமுடைய மலக்கூடையை தலையில் ஏற்றுவதை முடை நார மலக்கூடை ஏற்றுகினும் என்றார். கூடை நிறையா வழி தலையில் ஊன்றாதாதலின் மலம் நிறைந்த கூடை என்பது புலப்பட ஊன்றா மலக்கூடை ஏற்றுகினும் என்று சொல்கிறார். கூடற்கண் சிவனடி கீழ் தாரா தலைக்கு மலம் நிறைத்து சுமக்கும் தலையும் ஒத்ததாகாது உயர்வுடைத்தாம் என்பது தோன்ற மானாது என்று உரைக்கின்றார். இதனால் சிவனை வணங்காத தலை மலக்கூடை சுமக்கும் தலையினும் இழிந்து கூறுகிறார். முப்பத்தி ஓராம் பாடல். கல்லென்கோ நீரடைக்கும் கல்லென்கோ கான்கொள் கரும் கல்லென்கோ காழ்வயிரக் கல்லென்கோ சொல்லென்கோ இன்றால் எனிலோ எடுத்தாளம் ஈன்றானீர் நின்தாள் நினையாத நெஞ்சு. பருத்து சிவத்தொண்டில் பயன்படாத உடம்பை நோக்கி வெறுப்புற வடலூர் வள்ளலார் ஒவ்வொரு உறுப்பையும் நோக்கி தொண்டிலே ஈடாமை பற்றி பழிக்கின்றார் என்றும், சிவன் கோயிலுக்கு சென்று வலம் செய்யாத கால் சிரம் துறவி யாக்கை முதலியன வீண் என்று ஒன்பது பாட்டுகளில் உரைக்கின்றார் என்று துவக்கத்திலே பார்த்தோம். இந்த பாடலிலே நெஞ்சை குறிப்பிடுகிறார். எடுப்பார் இல்லாத பொழுது தானே வந்து எடுத்தாலும் என்று தாய் போல அருள் செய்யும் நின்னுடைய திருவடியை நினையாத நெஞ்சினை கல் என்பேனா, நீர் வரும் கால்வாயை அடைக்கும் கல் என்பேனா, காட்டிடத்தை கிடத்தும் கருங்கல் என்பேனா, காழ்ப்புற்ற வைரக் கல் என்பேனா, சொல்லுக என்பேனா என்கிறார். தளர்ந்த விடத்து எடுத்து ஆதரிப்பார் இல்லாத பொழுது இறைவன் தன்னை நம்பினோரை எடுத்து ஆளுவது உலகறிந்த உண்மை. அதனால் இன்றால் இனிலோ எடுத்து ஆள் எம் ஈன்றாள் நேர் நின்றாள் என உரைக்கிறார். ஆளும் செயலை விளக்குவதற்கு எடுத்தாலும் ஈன்றாள் நேர் என்று ஓமம் கூறி காட்டுகிறார். ஈன்றாள் போல் எடுத்தாலும் இறைவன் திருவடியை மறத்தலாகாது. மறக்கும் நெஞ்சினை நினையாத நெஞ்சு என்று சொல்லி அதன் இழி செயலை பழித்தற்கு கல் என்கோ என பொதுபட கூறி அமையாது. நீர் வருவாயை அடைத்திற்கு பயன்படும் கல் என்பேனா என்பாராய் நீரடைக்கும் கல் என்கோ என வினவுகிறார். மறவா வழிபெறும் நலம் அனைத்தையும் மறதியால் அடைக்குமாறு தோன்ற நீரடைக்கும் கல் என்பது நிற்கிறது. நன்றி மறத்தல் முதலிய தீய எண்ணங்கள் நிறைந்து இருண்டு கிடக்குமாறு புலப்பட கான்கொள் கருங்கல் என்கோ என்று உரைக்கிறார். உள்கும் உணர்வின்றி உரைப்புண்டு இருக்குமாறு விளங்க காழ்வயிற கருங்கல்லோ என கசந்து கூறுகிறார். நினைத்து சொல்லுவதற்கு விரும்பின்மை புலப்பட சொல் என்கோ என உரைக்கிறார். இதனால் இறைவன் அருள் துணை புரியும் திருவடியை நினையாது நெஞ்சினை பழித்து துருக்கலோ கொடுங்கருங்கலோ வயிற சூழ்கலோ என காழ்கொழு மனத்தேன் என்று ஆறாம் திருமுறையிலே கல்லை உவமை கூறுகிறார். அருணகிரியார் பாடல் நினைவுக்கு வருகிறது அல்லவா? நெஞ்ச கனகல்லும் நெகிழ்ந்துருக என்கிறாரே அனுபூதியிலே. கருணை வள்ளல் காலில் துவங்கி நெஞ்சிலே நிறைவு செய்கிறார். அப்பர் பெருமானோ தலையில் துவங்கி பதினோரு பாடல்களில் உடலின் அங்கங்களை இறைவனை தொழ பயன்படுத்துங்கள் என்று நமக்கு திரு அங்கமாலையிலே பாடி உணர்த்தி இருக்கிறார். தலையே நீ வணங்காய் தலை மாலை தலை கணிந்து தலையாலே பலி தேரும் தலைவனே தலையே நீ வணங்காய். கண்காள் காண்மின்களோம் கடல் நஞ்சுண்ட கண்டன் தன்னை என் தோள் வீசி நின்றாடும் பிரான் தன்னை கண்காள் காண்மின்களோம் செவிகாள் கேள்மின்களோம் சிவன் எம் மீரை செம்பவள எரி போல் மேனி பிரான் திறம் எப்போதும் செவிகாள் கேள்மின்களோம். மூக்கே நீ முரலாய் முதுகாடுரி முக்கண்ணனை வாக்கே நோக்கிய மங்கை மணாளனை மூக்கே நீ முரலாய் வாயே வாழ்த்து கண்டாய் மத யானை உரி போர்த்து பேய்வாழ் காட்டகத்தாடும் பிரான் தன்னை வாயே வாழ்த்து கண்டாய். நெஞ்சே நீ நினையாய் நிமிர் புன்சடி நின்மலனை மஞ்சாடும் மலை மங்கை மணாளனே நெஞ்சே நீ நினையாய். கை கால் கூப்பி தொழீர் கடி மாமலர் தூவி நின்று பைவாய் பாம்பரி ஆர்த்த பரமரை கைகால் கூப்பி தொழீர். ஆக்கையால் பயன் என் அரண் கோயில் வலம் வந்து பூக்கையால் அட்டி போற்றிய நாதை இவ்வாக்கையால் பயன் என் கால்களால் பயன் என் கரை கண்டன் ஊரை கோயில் கோல கோபுர கோகரணம் சூழ கால்களால் பயன் என் உற்றார் ஆருளரோம் உயிர் கொண்டு போம்பொழுது குற்றாலத்துறை கூத்தனலால் நம குற்றார் ஆர் உளரோம். இருமாந்திருப்பன் கொலோம் ஈசன் பல்கண தென்னப்பட்டு சிறுமானேந்தி தன் சேவடி கீழ் சென்றங்கிருமாந்திருப்பன் கொலோம். தேடி கண்டு கொண்டேன் திருமாலொடு நான் முகனும் தேடி தேடோனா தேவனை என்னுள்ளே தேடி கண்டு கொண்டேன் என்னுள்ளே தேடி கண்டு கொண்டேன். திருச்சிற்றம்பலம்.